ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் குறில் நெடில் வேறுபாடு பார்க்க போகிறோம். தொடு, தொடுதல், தொடு உணர்வு. தோடு அப்படின்னா அணிகலன், சிலைனா சிற்பம் இல்லைன்னா இறைவனின் திருவுருவம், சீலைனா துணி, மடுனா குட்டை அல்லது நீர்நிலை, மாடு அப்படின்னா ஒரு விலங்கு, எருது, காளை, பசு. அப்புறம் வழினா காற்று, வாளி அப்படின்னா பாத்திரம், விடுனா அம்பு விடுதல், வெளியிடுதல். அப்புறம் வீடுனா இல்லம் இல்லைன்னா தங்கும் இடம். அப்புறம் இயற்கை செயற்கை, அதுக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள், பாதை தெரியாத இயற்கை காடுகளில் பயணிக்க செயற்கை கருவிகள் பயன்படுகின்றன. சிலை சீலை, அதோட எக்ஸாம்பிள், சிலையை திரைச்சீலையால் மறைத்திருக்கிறார்கள். அப்புறம் சிறுனா சிறுமை, சீருனா பாய்தல், சீறி பாய்தல்னு சொல்லுவாங்க. கொடுனா தருதல், கொடுப்பது. கோடு அப்படின்னா நேர்கோடு சொல்லுவோம். கொம்பு, மலை. அப்புறம் கொள்னா பயிர், எடுத்துக்கொள். கோள்னா நட்சத்திரம், ஒன்பது கோள்கள். விதினா சட்டம், தீர்ப்பு. அப்புறம் வீதினா தெரு.